jayalalitha தமிழக அரசியல் வரலாற்றின் தவிர்க்க முடியாத சக்தி. எம்ஜிஆரின் நட்பில் 1982ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்தார் jayalalitha. மறு ஆண்டே கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரானவர். 1984ஆம் ஆண்டு எம்ஜிஆர் சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல அப்போதைய சட்டப்பேரவைத் தேர்தலில் சூறாவளி பிரச்சாரம் செய்தார். AIADMK அமோக வெற்றியை வசமாக்கியது. மாநிலங்களவை எம்பியாக நாடாளுமன்றம் சென்ற jayalalitha பன்மொழி பேச்சு திறமையால் அரசியலில் சிறப்பான இடம் பிடித்தார். ஆவேசமான அவரது பேச்சு தமிழ் மக்களையும் ஈர்த்தது. jayalalithaவுக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கை எண் 185. இது மாநிலங்களவை எம்பியாக அண்ணா இருந்தபோது அமர்ந்த இருக்கை. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு AIADMK பிளவுபட்ட போது ஒரு அணிக்கு தலைமை தாங்கிய jayalalitha 1989 சட்டப்பேரவைத் தேர்தலில் எத்தனையோ விமர்சனங்களை தாண்டி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரானார். தமிழகத்தின் முதலாவது பெண் எதிர்க்கட்சித் தலைவரானார் jayalalitha. AIADMK அணிகள் இணைந்து இரட்டை இலை சின்னம் கிடைத்ததும் 1989 நாடாளுமன்ற தேர்தலில் நாகையை தவிர அனைத்து தொகுதிகளையும் வாரி சுருட்டியது AIADMK காங்கிரஸ் கூட்டணி. 1991 சட்டப்பேரவைத் தேர்தலிலும் இதே வெற்றி எதிரொலிக்க தமிழகத்தின் முதல்வரானார் jayalalitha. 43 வயதில் தமிழகத்தின் மிக இளம் வயது முதலமைச்சராக அரியணை ஏறினார். முதலாவது ஆட்சியில் எழுந்த மிக கடுமையான விமர்சனங்கள், புகார்களால் 1996 சட்டப்பேரவைத் தேர்தலில் படுதோல்வியை தழுவியது AIADMK. பர்கூர் தொகுதியில் தோற்றுப்போனார் jayalalitha. விமர்சனங்கள் தோல்வியால் துவண்டு விடாமல் 1998 நாடாளுமன்ற தேர்தலில் மதிமுக, பாமக, பாஜக கட்சிகளை அணிதிரட்டி 30 தொகுதிகளை வென்றார். அப்போது வாஜ்பாய் தலைமையில் அமைந்த அரசுக்கு ஆதரவை jayalalitha வாபஸ் பெற்றதால் ஆட்சி கவிழ்ந்தது. 1999 நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பின்னடைவு. 2001 சட்டப்பேரவைத் தேர்தலில் வென்று தமிழகத்தில் ஆட்சி அமைத்தார். அப்போது டான்சி நிலம் உள்ளிட்ட வழக்குகளால் jayalalitha பதவி விலக நேரிட்டது. அப்போது OPANNEERSELVAத்தை முதல்வராக்கினார். 2004 நாடாளுமன்ற தேர்தல், 2006 சட்டப்பேரவைத் தேர்தலில் தோல்வியை தழுவினாலும் 2011 சட்டப்பேரவைத் தேர்தலில் விஜயகாந்த் கூட்டணியில் வெற்றியை வசமாக்கினார். 2014 நாடாளுமன்ற தேர்தலில் 37 இடங்களை வென்று மக்களவையில் மூன்றாவது பெரிய கட்சியாக அதிமுகவை உயர்த்தினார். அந்த தேர்தலில்தான் மோடியா இந்த லேடியா என பிரச்சாரக் களத்தை பரபரக்கச் செய்தார் jayalalitha.
சிறந்த நிர்வாகி யார்? குஜராத்தை சேர்ந்த நரேந்திர மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
சாதனைகளை தொடர்ந்து சோதனையும் துரத்த சிறை சென்றார் jayalalitha. சிறையிலிருந்து திரும்பி மீண்டும் முதலமைச்சரான jayalalitha 2016 சட்டப்பேரவைத் தேர்தலிலும் வெற்றியை தக்க வைத்தார். 1984ஆம் ஆண்டில் எம்ஜிஆருக்கு பிறகு ஆளும் கட்சியே மீண்டும் ஆட்சியை பிடித்த வரலாற்று சாதனையையும் படைத்தார் jayalalitha.
ஜெ. jayalalitha என்னும் நான்
3 தேர்தல்களில் வெற்றி பெற்ற வெற்றியின் சரித்திர நாயகி 2016 டிசம்பரில் உலக வாழ்வில் இருந்து விடை பெற்றார். தமிழக அரசியல் களத்தில் ஆதிக்கம் செலுத்திய தலைவர்களில் ஒரே பெண் ஆளுமை jayalalitha. 35 ஆண்டு கால அரசியல் பயணத்தில் வெற்றியின் சிகரத்தையும் தோல்வி கொடுத்த அதல பாதாளத்தையும் பார்த்த jayalalitha அரசியல் மட்டுமல்ல, எல்லா துறைகளைச் சேர்ந்த பெண்களின் ஒரு தன்னம்பிக்கை நாயகியே.
உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.